செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நடத்தும் அறம் இருபத்தி நான்கு பட்டமளிப்பு விழா இன்று மேல்மருவத்தூர் அருள் திரு அடிகளார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ், எம்டிஎம்எஸ் மற்றும் படித்த மாணவர்களுக்கு அறம் இருபத்தி நான்கு பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் ஆதிபராசக்தி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார் ஆலோசனையின்படி ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாடு அறநிலையின் துணைத் தலைவருமான மருத்துவக் கல்லூரியின் தாளாளருமான கோபா அன்பழகன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பஞ்சாயத்து ராஜ் ஆணையர் டாக்டர் அனந்தகுமார் ஐஏஎஸ் சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார்கள். இந்த விழாவில் இளங்கலை எம்பிபிஎஸ் பயின்ற மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினேழாம் ஆண்டைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் முதுகலை எம்டிஎஸ் எம்எஸ் அதாவது இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பிரிவைச் சேர்ந்த தேர்ச்சி பெற்ற எம்பிபிஎஸ் நூத்தி ஐம்பத்தி எட்டு எம்டி மற்றும் எம்எஸ் மொத்தமாக நூற்றி எண்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் கே நாராயணசாமி மற்றும் டாக்டர் ஆர் அனந்தகுமார் ஐஏஎஸ் சான்றிதழ் வழங்கினார்கள். இந்த விழாவில் ஆதிபராசக்தி அறநிலைய துணைத் தலைவர் கோபா செந்தில்குமார், ஆதிபராசக்தி மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் ரமேஷ், ஆதிபராசக்தி பாராமெடிக்கல் கல்லூரிகளின் தாளாளர் டாக்டர் ஸ்ரீலேகா செந்தில்குமார், ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி செயலாளர் டாக்டர் மதுமலர், டாக்டர் பிரசன்ன வெங்கடேஷ், ஆதிபராசக்தி அறநிலையத்துறையின் முதன்மை செயலாளர் மற்றும் அலுவலர், மேல்மருவத்தூர் ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் வழக்கறிஞர் ஆ அகத்தியன் மற்றும் டாக்டர் ஷாலினி அகத்தியன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர்.